இப்போ Indian test captain Rohit Sharma டெஸ்ட்டில் இருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அப்போது அடுத்த கேப்டன் யார்? ரோஹித் சர்மா ஓப்பனிங் பொசிஷனில் இறங்கிட்டு இருந்தார்ல, மிடில் ஆர்டரில் இறங்கிட்டு இருந்தார். அப்போ ஓப்பனர் யார்? ஜெய்ஸ்வால் கூட யார் இறங்குவா? இப்படிங்கிற கேள்விகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. ப்ளஸ் இப்போ இங்கிலாந்து போகிற ஸ்குவாடு எப்படி இருக்க போகுது, யார் யார் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். நீங்கள் Subscribe பண்ணிட்டு தான் பார்ப்பீங்க, ஆனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்களுக்குலாம் நம்ம சேனலை ஷேர் பண்ணி Subscribe பண்ண சொல்லுங்கள். முழு வீடியோவும் பாருங்கள். உங்களோட அடுத்த கேப்டன் யார், ஜெய்ஸ்வால் கூட யார் அடுத்து ஓப்பனராக இறங்கலாம்? ஏன்னா சாய் சுதர்ஷன் கியூவில் இருக்கார், அபிமன்யு ஈஸ்வரன் இருக்கார், கேஎல் ராகுலே திரும்ப ஓப்பன் பண்ணிவிட்டு மிடில் ஆர்டரில் யார் இறக்கி விடுவாங்க, கருண் நாயருக்கு வாய்ப்பு கிடைக்குமா இந்த சீரீஸில், இப்படின்னு நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதனால தான் சொல்கிறேன், முழு வீடியோவும் பார்த்துட்டு அப்புறம் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். உங்களோட ஸ்குவாடையும் கமெண்ட் பண்ணுங்கள், கேப்டன் யாருங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள், ஓப்பனர் யாருங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஜெய்னில் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஸ்பெஷல் cricananda ஸ்டோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?
ரோஹித் சர்மா டெஸ்ட்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிருக்கிறாரில், அவருக்கு ட்ரிபியூட் பண்ணுற விதமாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், போய் பார்த்துட்டு வாங்க ரோஹித் சர்மா ஃபேன்ஸ். அண்ட் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமாவது பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா டெஸ்ட்லேருந்து சரியான நேரத்தில் தான் விலகி இருக்காரு. ஏன்னா இப்போ அடுத்தது புது சைக்கிள் வருது இல்லை, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வருதுங்கிறதுனால இப்போது ஒரு புது கேப்டன்ட்டை ஒப்படைக்கிறதா சரியாகவும் இருக்கும். இந்த சைக்கிள் மாதிரி கிளிக் ஆகலாம், இந்த சைக்கிளில் பண்ணுற ப்ராசஸ் அடுத்த சைக்கிளில் கை கொடுக்கலாம். ஸோ இப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் இந்த முடிவுங்கிறது சரியான ஒரு முடிவு. இப்போ ரோஹித் சர்மா ஒரு கேப்டனாகவே இருந்து பேட்டராக ஆடலாம், ஆனால் அது டீமுக்கு உதவுமானா இல்லை. ரீசன்ட் ஃபார்ம் அதை பற்றிலாம் நான் பேசல. சரி, ரோஹித் சர்மாவே சொல்லியிருந்தார், இந்த பேட்டில் இந்த ரன்னு வரல, ஒரு அஞ்சாறு மாதம் கழித்து ரன்னு வரலாம், அதுக்கு உத்தரவாதம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் கிரிக்கெட்டில் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மினிட்ஸும் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்குது. அதை நான் பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால ஸோ கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிற மாதிரி அவர் அப்போ தெரிவிச்சிருப்பார். அது மட்டும் கிடையாது, இங்கே எல்லாமே மாறக்கூடியது தான், எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் நான் கொஞ்சம் யதார்த்தமாகவும் இருக்கணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ரியாலிட்டியாகவும் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ மைக்கை பிடிச்சிட்டோ பேனாவை பிடிச்சிட்டோ லேப்டாப்பில் எழுதுறதோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் மாற போகிறது கிடையாது. எப்போ வெளியில் போகணும், எப்போ உள்ளே இருக்கணும், எப்போ க பெஞ்சில் உட்காரணும், எப்போ கேப்டன் ஆகணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். நான் ரெண்டு குழந்தைய பெற்றவன், கொஞ்சம் சென்சிபிளான ஆள், மெச்சூர்டான ஆள், ஸோ எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மா சொல்லியிருந்தார். இப்போது கரெக்டாக அவரும் வெளியில் போயிருந்திருக்கிறாரு. சரி, இப்போ விஷயத்துக்குள்ளே வருவோம். ஜூன் இருபதுலேருந்து ஆகஸ்ட் நாலு வரைக்கும் இந்தியா அஞ்சு டெஸ்ட் மேட்ச் ஆட போகிறாங்க. Leeds, Edgbaston, Lord's, Manchester Oval, இங்கே எல்லா இடத்துலையும் இந்தியா ஆட போகிறாங்க. எஸ், ஆட போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் கூடயும் சவுத் ஆஃப்ரிக்கா கூடயும் ரெண்டு டெஸ்ட் சீரிஸ் ஹோமில் இந்தியா ஆட போகிறாங்க. சோஃபார் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா முடிஞ்ச அந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி இருக்கிறவங்களும் அதுக்கு முன்னாடி இந்த துலீப் ட்ரோஃபி நடந்துச்சுல்ல, அதுதான் ஆக்சுவலி அடுத்தடுத்த காலகட்டத்துக்கான டெஸ்ட் சீரிஸ்க்கான ஆடிஷன் மாதிரியும் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூசிலாந்து சீரீஸ்லாம் நடந்துச்சுல்ல, ஆ ஸோ அதில் இருக்கிற பிளேயர்ஸ்லாம் மேக்ஸிமம் இதில் இருப்பாங்கல்ல, சந்தேகமே கிடையாது. பட் கேப்டனும் ஓப்பனருக்குமான ஆடிஷனும் ப்ளஸ் மிடில் ஆர்டர் பேட்டருக்குமான ஆடிஷனும் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஃபாஸ்ட் பவுலர்ஸை கூப்பிட்டு போவாங்க. ஆனால் போகும்போது ஒரு பதினஞ்சு பேர் இல்லாமல் ஒரு பதினெட்டு பேராக போவாங்கங்கிறதுனால ஹெவியான ஒரு காம்படிஷன் இருந்துகிட்டு இருக்கு. சரி, டாப்பிக்கில் போகும். ரோஹித் இல்லை, அப்போ கேப்டனாக யார் இருப்பா அப்படின்னா ஃபஸ்ட்டு ரோஹித் சர்மா கேப்டன் ஆகும்போதே வந்து ஒரு நாலஞ்சு பேரோட பேர் அடிபட்டிருந்து பிசிசி சொன்னாங்க, ரோஹித் சர்மா கேப்டன்சிக்கு கீழே இவங்கெல்லாம் க்ரூம் பண்ணுவோம், ரிஷப் பண்ட்டு, கேஎல் ராகுல், ஜஸ்பிரித் BUMRAH இவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆமாம், இவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா BUMRAH ஆல்ரெடி லீட் லீட் பண்ணி ஜெயிச்சு கொடுத்தாரு ஆஸ்திரேலியாவில் ஒரு டெஸ்ட் மேட்ச். கேஎல் ராகுல் கிட்ட ஆல்ரெடி கொடுத்தாங்க, அவரும் நல்லாவும் லீட் பண்ணார். பட் திரும்பவும் கேஎல் ராகுல் கிட்ட போக மாட்டாங்க. கேஎல் ராகுலுமே வேணாம் பாரு. ஏன்னா டிசி வந்து நீங்கள் கேப்டன்சி பண்ணுறீங்களான்னு கேட்டபோது இல்லை நான் வேணான்னு சொல்கிற மைண்ட் செட்டில் தான் அவர் இருந்தாருங்கிறதுனால நான் கேஎல் ராகுலை கேப்டனாகவும் அப்ரோச் பண்ண மாட்டாங்க, அவரும் பிசிசி அப்ரோச் பண்ண மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். வேணான்னு சொல்லுவார். ரிஷப் பண்ட் இருக்கிற நிலைமைக்கு இப்போ அவர் வேணாம். ஏன்னா டெஸ்ட்டில் அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கிறாரு, ட்ராப் பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு இடத்துல தான் இப்போ அவர் இருக்கிறாரு ஒன்று. அதுக்கப்புறம் இப்போது ஐபிஎல்ல அவர் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப நெகட்டிவாக நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் அவரோட கேப்டன்சிலையும் சரி அவரோட பேட்டிங்லையும் சரி நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதுனால ஸோ அவர் வெளியில் வைக்கலாங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கேப்டன்சி கொடுக்க வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் Pant out, K L ராகுல் ஆல்மோஸ்ட் அவுட்டு. பட் கில்லு BUMRAH ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தவங்க தான் கேப்டனாக வச்சுருப்பாங்க. நான் BUMRAHக்கு கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா BUMRAHக்கு கொடுத்தீங்கன்னா அவரால் எல்லா மேட்சும் ஆடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் வேறு வருது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஓடி வேர்ல்டு கப் ரொம்ப பெருசு. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து பெருசு இல்லை, சின்னது, ஆனால் ப்ரெஷர் அதிகம். ஸோ அடுத்தடுத்த வருஷங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி ஈவெண்ட்ஸும் வருதுங்கிறதுனால ஹோமில் அவர் ஆட வேண்டிய சுச்சுவேஷன் மேக்ஸிமம் கிடையாது. அதனால் அவரை ரெஸ்ட் பண்ணிட்டு அவரை ஐசிசி ஈவெண்ட்டுக்கு மட்டும் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிற மாதிரி பிசிசிஐ முடிவு பண்ணால் ரொம்ப நல்லது. ஸோ BUMRAH கிட்ட கேப்டன்சி கொடுக்க வேண்டாம், BUMRAH பாவம், அவரை காப்பாற்றுங்கள். ஸோ BUMRAH வேணாம் நேச்சா அப்போ கில்லு கேஎல் ராகுல். இப்போ கில்லு தான் எனக்கு தெரிஞ்சு அண்ணன் போஸ்ட்டாக வின் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா கேஎல் ராகுல்கிட்ட நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா திரும்ப ரோஹித் சர்மா கிட்டே நீங்கள் கூப்பிட்டு கேப்டன்சி கொடுத்துருக்கலாம். நான் வயசை பற்றி பேசுகிறேன். ஸோ கேஎல் ராகுல் வந்து இந்த டெஸ்ட் சைக்கிள் முழுக்க ஆடுவாரான்னு தெரியாது. ஏன்னா அங்கே அவருக்கு ஏதாவது ஃபார்ம் டிப் ஆகலாம், இன்ஜுரி ஆகலாங்கிறதுனால ஸோ கில்லுக்கு கொடுப்பாங்க. கில்லு இப்போ ஐபிஎல்ல நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி காமா, பட் இப்போ லேர்னிங் கர்வில் தான் இருக்கிறாரு. ஆனால் அவர் அவரால் ஹேண்டில் பண்ண முடியுது. அவர் இருக்கிற இடமே தெரியாத மாதிரி அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ளஸ் இப்போ அம்பையரோட சண்டை போடாத வேற விஷயம். ஆனால் அவர் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் வைஸ் கேப்டனாக இருந்தார். ஸோ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி அவர் வின் பண்ணாங்க. அது டாக்டிக்கலாக அவரோட கான்ட்ரிபியூஷன் இருக்காது, ஆனால் ஒரு மோரல் சப்போர்ட் அவர்கிட்ட இருந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டுக்கு கில்லு தான் அடுத்த கேப்டனாக போடுறது சரியாக இருக்கும். கில்லு தான் அடுத்த கேப்டனாக இருப்பார், அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ நீங்கள் உங்கள் ஏற்றுக்கிறீங்களா கில்லு தான் அடுத்த கேப்டனா, வேறு யார் கேப்டனாக இருப்பா நீங்கள் சொல்கிறீங்க? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கில்லு தான் கேப்டனாக இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புறேன். நான் கில்லை தான் ப்ரொமோட்டும் பண்ணுவேன் கேப்டனா. இப்போ அடுத்ததாக ஓப்பனர்ஸ் யார் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கேஎல் ராகுல் ஆல்ரெடி ஓப்பனராக இறங்கிக்கிட்டு இருந்தார். ஆஸ்திரேலியா அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு, சவுத் ஆஃப்ரிக்காவில் முன்னாடி ப்ரூவ் பண்ணார். இதை தாண்டி இங்கிலாந்துலாம் ஒரு ஓப்பனராக ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆடிட்டார். இப்போ கேஎல் ராகுலுக்கு நீங்கள் எந்த பொசிஷன் கொடுத்தாலும் பண்ணுவார். விக்கெட் கீப்பராகவும் பண்ணுவார், மிடில் ஆர்டர் பேட்டராகவும் பண்ணுவார், ஓப்பனராகவும் பண்ணுவார்.
இப்போது கேஎல் ராகுல் எந்த பொசிஷன் ஆட போகிறாருன்னு சத்தியமாக தெரியல. கேஎல் ராகுல் ஓப்பனராக ஆனார்னா பேக்கப் ஓப்பனர் ஒருத்தர் தான் தேவைப்படுவாங்க. ஒன்று சாய் சுதர்ஷன், அபிமன்யு யாராவது ஒருத்தவங்க தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். மிடில் ஆர்டரில் ஒரு வேக்யூம் கிரியே கிரியேட் ஆகும். அந்த வேக்யூம் கிரியேட் ஆகிற அந்த பிளேஸில் வந்து உங்களுக்கு கருண் நாயரோ இல்லைனா வந்து ரஜத் படிடாரோ, இல்லை இங்கேயே பாருங்கள் மிடில் ஆர்டரை பற்றி பேசுகிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கருண் நாயர் டொமஸ்டிக்கில் லட்சோப லட்ச ரன்கள் அடிச்சிருக்கிறாருங்கிறது ஒரு பக்கம்னா, ரஜத் படிடார் அந்த ரேடாரில் இருந்துக்கிட்டு இருந்தார். ஸ்ரேயாஸ் ஐயரை எடுத்துகிட்டு வர மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது ஸோ இப்போ கேஎல் ராகுல் மேலேயா கீழேங்கிற குழப்பத்தினால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மேலேயா கீழேங்கிற குழப்பத்தினால தான் நம்ம இப்போ இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கிறோம். சரி, ஃபிக்ஸ்டு கேஎல் ராகுல் மிடில் ஆர்டர் பேட்டர் தான் அப்படின்னா ஓப்பனருக்கு வரும்பொழுது சாய் சுதர்ஷனா அபிமன்யு ஈஸ்வரனானுங்கிறது பார்த்துருவாங்க. ஆனால் ரெண்டு பேரையும் பிக் பண்ணிடுவாங்க. ஏன்னா பேக்கப் ஓப்பனருங்கிறது தேவை, ஓப்பனருங்கிறவங்களும் இங்கே தேவைங்கிறதுனால ரெண்டு பேருக்கும் ஸ்குவாடு இடம் கிடைக்கும், சந்தேகமே கிடையாது. ஸோ சாய் சுதர்ஷனு துலீப் ட்ராஃபியில் இந்தியா ஏழு அடிச்சது, அப்புறம் ரஞ்சி ட்ராஃபியில் அடிச்சது, இது எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. அபிமன்யு ஈஸ்வரனும் அதே தான், கேப்டன்சியும் சரி பேட்டிங்லேயும் சரி அவர் ஆடினது எல்லாமே அண்டர் ப்ரெஷரில் ஆடினது எல்லாமே இருக்கிறதுனால கன்சிடர் பண்ணுவாங்க. ப்ளஸ் அவர் இதுக்கு முன்னாடி ட்ரா டீம் கூட ட்ரா ட்ராவல் பண்ணியிருக்காருங்கிறதால அபிமன்யு ஈஸ்வரனை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அபிமன்யு ஈஸ்வரன் வந்து ரைட் ஹேண்டரா, ஜெய்ஸ்வால் லெஃப்ட் ஹேண்டரா, சாய் சுதர்ஷன் லெஃப்ட் ஹேண்டரா, அப்புறம் ரெண்டு லெஃப்ட்டுங்கிறத கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குங்கிறதுனால ஸோ வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அவர் கவுண்டி வேறு ஆடி இருக்காரு சாய் சுதர்ஷனை, அங்கே ஹண்ட்ரட்லாம் அடிச்சாரா. ஸோ இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சாய் சுதர்ஷன் இப்போ ஐபிஎல் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. C I P L T twenty cricket நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அந்த ப்ரெஷர் அவரால் ஹேண்டில் பண்ண முடியுதுங்கிறதால, கோத்ரூ பண்ண முடியுதுங்கிறதால so maximum Sai Sudharsan open பண்ணுவார் ஜெய்ஸ்வால் கூட நான் நினைக்கிறேன். இப்போ தேவதத் படிக்கல் இன்ஜுரி ஆகிட்டாருங்கிறதுனால இப்போ இந்த தடவை சாய் சுதர்ஷனை உள்ளே எடுக்க எடுக்கிறது தவிர வேறு வழியே கிடையாது, எடுத்து தான் ஆகணும். கருண் நாயரை பிக் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். கருண் நாயருக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு இங்கிலாந்து சீரீஸில் கிடைக்கும். இங்கிலாந்துக்கு எகென்ஸ்டாக த்ரீ ஹண்ட்ரட் அடித்தார். இப்போ இங்கிலாந்துக்கு எகென்ஸ்டாக திரும்ப ஒரு ரீடெபியூ அவர் ஆகிறாருங்கும் போது so far happy. So maximum பாருங்களேன், ஜெய்ஸ்வால், விராட் கோலி, ரிஷப் பண்ட், கேஎல் ராகுல், கில்லு, ஜடேஜா இருப்பார். நிதிஷ்குமார் ரெட்டி பிரச்சனைங்க, காயமாகுது. இப்போ நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பேக்கப்பாக உங்களுக்கு வேறு யார் இருக்கா? இருந்தாங்கன்னா ஷர்துல் தாக்கூர் தான் பேக்கப்பாக எடுத்துகிட்டு போனோம். அப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி இருப்பார். வாஷிங்டன் சுந்தர், ஜஸ்பிரித் BUMRAH, ஹர்ஷித் ராணா, முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ்தீப் இன்ஜுரிலாம் எடுத்துகிட்டு போவாங்க. முகமது ஷமி, குல்தீப் யாதவ், துருவ் ஜுரேல், சாய் சுதர்ஷன், அபிமன்யு ஈஸ்வரன். ஸோ நான் ஒன்று ரெண்டு கணக்கு தப்பாக இருக்கலாம், ஆனால் ஆறு பேட்டர்ஸ், ரெண்டு விக்கெட் கீப்பர்ஸ், மூணு ஸ்பின்னர்ஸ், அதில் ஒரு ஸ்பின் ஆல்ரவுண்டர், அப்புறம் ஏழு ஃபாஸ்ட் பவுலர்ஸ், அதில் ஒரு fast bowling allrounder Nitish Kumar Reddy. இதில் யாரெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்கன்னு யோசிக்கிறேன்னா அர்ஷ்தீப் சிங், யஷ் தயால் ஸ்குவாடோட க்ளோஸில் இருந்தார், ஆனால் அவரை எடுக்கலை. அப்புறம் சாய் கிஷோர் வந்து எல்லா விதமான டொமஸ்டிக் கிரிக்கெட்டும் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. பட் அவரு கூட மன்னோ சுத்தர் இருக்காருங்கிறதால மன்னோ சுத்தருக்கு பேட்டிங்கும் பண்ணிட்டு இருக்காருங்கிறதால ஸோ மன்னோ சுத்தர் எடுப்பாங்களோ எனக்கு தோ தோணுது. பட் அர்ஷ்தீப் சிங் வந்து நீ டி டுவெண்ட்டி ஓடிஐ ப்ராஸ்பெக்ட்டும் அவரை வச்சுட்டு அவர் அங்கேயே பயன்படுத்துவாங்களா அப்படிங்கிறது கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. பட் இதுதான் ஸ்குவாடு, இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி சரியான ஸ்குவாடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் பார்ப்போம் டொமஸ்டிக் கிரிக்கெட்டை இவங்க எப்படி பிசிசிஐ அணுகுறாங்க, என்ன மாதிரி என்ன பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பட் என்னோட டீம் இதுதான். நான் ஓப்பனராக சாய் சுதர்ஷனை ஜெய்ஸ்வால் கூட அனுப்புவேன், மிடில் ஆர்டரில் கேஎல் ராகுலை ட்ரை பண்ணுவேன். பட் இது வந்து ஒரு பெரிய லாங் டெஸ்ட் சீரிஸ் அப்படிங்கிறதுனால, ஒரு லாங் டூர் அப்படிங்கிறதுனால யாருக்கு வேணாலும் இன்ஜுரி ஆகலாம், யார் வேணாலும் ஃபார்ம் அவுட் ஆகலாம். அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கப், சரியான பேக்கப்களோட போகிறது ரொம்ப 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 நல்லது இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அப்புறம் ஷமிக்கு என்னங்க இன்ஜுரிக்கு அப்புறம் சரியாக போடலை, ஷமியை எடுத்துகிட்டு போவாங்களா? ஆனால் எஸ்ஆர்ஹெச் கொஞ்சம் வெளியில் போயிடுவாங்கங்கிறதுனால அவருக்கு கொஞ்சம் பிரேக்கும் கிடைக்கும், ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நேரமும் கிடைக்கும். அப்புறம் சிராஜே ஒரு மாதிரி ஆஸ்திரேலியா சீரீஸில் ஆன் அண்ட் ஆஃபாக தானே இருந்தார். ஆ அது வேறு இருக்குதுல்ல. பட் பார்ப்போம், சிராஜுக்கு இடம் இருக்கும். ஆனால் ஹர்ஷித் ராணா வந்து கொஞ்சம் மாதிரி இம்ப்ரெசிவாக பண்ணிட்டு இருந்தார். ஆனால் சிராஜ் கடைசி ரெண்டு டெஸ்ட் மேட்ச் நல்லா போட்ட மாதிரி இருந்துச்சுல்ல. பட் பார்ப்போம், இதுதான் என்னோட டீமு. ஸ்குவாடில் ரொம்ப பெருசாக சேஞ்சஸ்லாம் இருக்காது. நம்ம எதிர்பார்க்கறது சாய் சுதர்ஷன், அபிமன்யு ஈஸ்வரன், கருண் நாயர் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க தான் என்னோட ஸ்குவாடு. ஸோ உங்களோட ஸ்குவாடை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யார் கேப்டன் அப்படிங்கிறதும் யார் ஓப்பனருங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?